அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நெருங்காமல் இருக்கணும். அதே போல் வரவேண்டிய பணம் தடையில்லாமல் நம்ம தேடி வரணும். பண கஷ்டம் எதுவுமே வரக்கூடாது. அதே போல் வீட்டில் அதிகப்படியான நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கணும். இது போலெல்லாம் உங்கள் மனசில் எண்ணங்கள் இருந்துச்சு அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை இன்றைய நாளில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒட்டுமொத்த பண கஷ்டம் மன கஷ்டம் ரெண்டுமே உங்களை விட்டு விலகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த நாள் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஜனவரி மாதத்தின் ரெண்டாம் தேதி, மார்கழி மாதத்தின் பதினெட்டாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவானுடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது பார்த்திங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று நமக்கு மாலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துல இருந்து மார்கழி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியும் வந்து பிறக்குது. அதுவும் இன்னைக்கு தேதி பாருங்களேன், ஜனவரி ரெண்டு. ரெண்டுங்கிற எண்ணுக்கு அதிபதி யாரு? சந்திர பகவான். சந்திர பகவானுக்குரிய திதின்னு பார்க்கும்போது இந்த பௌர்ணமி திதியை வந்து சொல்லலாம். இதுங்க நமக்கு அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பௌர்ணமியை சுக்கிரவார பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருடைய சகோதரன் தான் சந்திர பகவான். இங்கே எல்லாமே நமக்கு அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த நாளில் இரவுக்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஒரு பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். அது என்ன பரிகாரம், அது எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாளைய நாள் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதிங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நோன்பு வந்து இருக்குது. அதாவது இதை மாங்கல்ய நோன்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் வந்து தங்களுடைய தாலிக்கயிறு வந்து மாற்றி கட்டிக்குவாங்க. இந்த ஒரு திருவாதிரை நோன்பு எந்த மாதிரி கடைப்பிடிக்கணும், புதுசாக தொடங்குறவங்க கூட எந்த மாதிரி செஞ்சாவே போதுமானதாக இருக்கும். மேலும் தாலி கயிறு மாற்றுற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சுங்கும் போது எந்த டைமில் மாற்றணும் என்பது குறித்து ஒரு பதிவு வீடியோவாக போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுலேயே நிறைய தகவல் வந்து சொல்லியிருக்கிறேன். அதில் சொல்லாத விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு மாலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிஷங்கும் போது தான் பௌர்ணமி திதி அந்த தொடங்குது இல்லையா? ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் அதுக்கும் மேலேயே செய்யறது நல்லது. இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு காலியான ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. புதுசோ பழசோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் இதுக்குள்ளேயும் வெளிப்புறத்துலேயும் மஞ்சள் தூள் வந்து நீங்கள் தண்ணீர் கலந்தோ இல்லை பன்னீர் கலந்தோ பூசி விடுறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் இது மங்களகரமானதாக வந்து இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க.
மஞ்சள் குங்குமம் போட்டும் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு ஆல்ரெடி நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்திட்டு இருக்கிறத எடுத்துக்க வேண்டாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை நாள்னா கல்லுப்பு வாங்கும் பழக்கம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அந்த மாதிரி வாங்கியிருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைனா பூஜை அறையில் கல்லுப்பு ஒரு பேக்கெட் வச்சுக்குவேன், எல்லா உப்பு பரிகாரத்துக்கும் நான் அதை தான் பயன்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைனா பிரிக்காத பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கோங்க. வலது கையால் எடுங்க, அழுத்தம் கொடுத்து பிடிச்சி இந்த மண்ணகல்ல வந்து போட்டுக்கோங்க. பொதுவாகவே கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தை நம்ம தரையில் வச்சு செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சு அது மேலே வச்சு தான் நம்ம செய்யணும். அதனால் ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சுக்கோங்க. மேலும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உக்காந்துட்டு தான் செய்யணும். சரி, இப்போ வந்து கல்லுப்பு போட்டு வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணி நாலு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு அப்படிங்கிறது எதிர்மறை சக்திகளை துரத்தி அடிக்கும். அதே போல் பண தடையை வந்து நீக்கும். நாலுங்கிற எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்குவதன் காரணம் பார்த்திங்கன்னா, நாலு திசையிலிருந்தும் நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் வரக்கூடாது. அதே போல் நமக்கு மன கஷ்டம் தரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் எடுத்துக்கிறோம். அடுத்து ஒரு அஞ்சு ரூபா காசோ அல்லது ஒரு ரூபா காசோ ரெண்டு ரூபா காசோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். அதுக்காக தான் நம்ம காசை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். இதை பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ இந்த கல்லுப்பில் இந்த நாலு கிராம்பையும் நீங்கள் வந்து குத்தி வைங்க. அதாவது செடி நட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த காம்பு பகுதி வந்து உள்ளே போகிற மாதிரியும் அந்த மொட்டு பகுதி வானத்தை பற்றி இருக்கிற மாதிரியும் நீங்கள் நாலு கிராம்பையும் வந்துட்டு குத்தி வைங்க. நடுவில் இந்த காசை வந்து அப்படியே சொருகி வைங்க. சரிங்களா? படுக்க வைக்கானா அப்படியே சொருகிற மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ இதை சுத்தமாக இருக்கிறவங்க எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் சுவாமி படத்தின் முன்னாடி வச்சு எங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும், பண கஷ்டம் நீங்கணும், வீட்டில் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும், மன நிம்மதியோடு இருக்கணும், மகிழ்ச்சியோடு இருக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் மகாலட்சுமி தாயாரை, சிவபெருமானை, அதே போல் சந்திர பகவானை எல்லாரையும் வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பீரியட்ஸில் இருக்கிறவங்க இதை கையில் வச்சுக்கிட்டு மனதுக்குள்ளாரையே வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து வச்சுருங்க. ஒரு சில பரிகாரங்களுக்கு நான் நிலைவாசல் படிக்கு உள்ளே வந்து இந்த கல்லுப்பு வைக்க சொல்லுவேன். இன்றைக்கி ஏன் வந்துட்டு வெளியில் வைக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு இரவு எட்டு மணிக்கு மேலே நிலவானது நல்லா பளிச்சுன்னு தெரியும். பௌர்ணமி நிலவுனாவே நல்லா பிரகாசமாக தெரியும். அதுலேருந்து நமக்கு அதிகப்படியான நேர்மறை ஆற்றலும் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம நிலைவாசல் படிக்கு வெளியில் வச்சோம் அப்படிங்கும்போது இரவு முழுக்க அந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் இந்த உப்பும் அதிகப்படியான நேர்மறை ஆற்றலை இழுக்கும். அதே போல் இந்த காசுக்கும் வந்து அந்த சக்தி வந்து கிடைக்கும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம இதை வந்து வெளியில் வைக்கிறோம். நிலைவாசல் படியில் நம்ம எந்த பக்கம் வைக்கணும், ரெண்டு பக்கத்தில் எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வெளியிலேருந்து உள்ளே வரும்போது உங்களுடைய ரைட் சைடு வலது கை பக்கம் வந்து இந்த உப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். எத்தனை நாள் இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ஆனால் நாளை காலையில் எழுந்ததும் நீங்கள் இந்த காசு வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா, அஞ்சு ரூபாய் காசு, அதை மட்டும் நீங்கள் எடுத்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது நகை வைக்கக்கூடிய இடத்துலையோ எங்கே வந்து வச்சா நீங்கள் சீக்கிரமாக செலவுக்கு எடுக்க மாட்டீங்களோ அந்த மாதிரி ஒரு இடத்துல இதை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இந்த கல்லுப்பும் கிராம்பும் அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ இது வெள்ளிக்கிழமை வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது வியாழக்கிழமை நாள் இப்போ நமக்கு வர இருக்குது இல்லையா, அந்த வியாழக்கிழமை நாளில் இந்த கிராம்பு உப்பு இது எல்லாத்தையுமே நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பக்கெட்டில் பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி அதில் நீங்கள் இந்த கல்லுப்பு கரைச்சி அப்படியே எங்கேயாச்சும் வந்து ஊற்றி விட்டுறலாம். இது இப்படி நம்ம நிலைவாசல் படிக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலத்திலேயே பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பணமானது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதே போல் சேலரி வரணும், அதாவது சம்பள பாக்கி வரணும், நிலுவையில் வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது அதுவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வர வேண்டிய பணமானது தடைப்பட்டு இருக்குது, சொத்து தடைப்பட்டு இருக்குது அப்படிங்கும்போது அதெல்லாமே இனி உங்களை தானாகவே தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். மாலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு மேலே இரவு தூங்குறதுக்குள்ளார எப்போ வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரிங்களா? நீங்கள் நாளை காலையில் காசை மட்டும் எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த கல்லுப்பு கிராம்பையும் அப்படியே வந்துட்டு வியாழக்கிழமை வரைக்கும் விட்டுருங்க. வியாழக்கிழமை நாளில் நீங்கள் இதை கரைச்சி த வெளியில் வந்துட்டு ஊற்றி விட்டுறலாம். சரிங்களா?
பொதுவாகவே கல்லுப்பு பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை நாளை வந்து சொல்லலாங்க. மேலும் அந்த நாளானது நமக்கு அமாவாசையாவோ அல்லது பௌர்ணமியாவோ இருக்கும்போது ரெட்டிப்பு பலனை வந்து தரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு நான் சொன்ன அந்த நேரத்தில் பௌர்ணமி திதி, அது கூட அந்த வெள்ளிக்கிழமை எல்லாமே வந்து சேர்ந்து அம்சமாக அமைஞ்சிருக்குது. அதனால் யாருமே வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். மறக்காமல் அந்த திருவாதிரை நோன்பு குறித்து பதிவு போட்டிருக்கிறேன் இல்லையா, அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அற்புதமான நாள், அதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கும் போது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.